இன்றைக்கு மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை பணம் தேவை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சில பேர் சும்மா சொல்லுவாங்க, காசு இன்னைக்கு வரோம் சார், நாளைக்கு போவோம் சார், மனுஷன் முக்கியம் இல்லைன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, காசு தான் முக்கியம். நீங்களே பழைய காலம் மாதிரி பேசின்னு இருக்க முடியாது சார். குழந்தை பிறக்கிறதுக்கு வராண்டால உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்பா, அந்த ஆளு உள்ளேருந்து ஆயமா வருது லேபர் வார்டுலேருந்து, உங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு அப்படின்ட்டு. என்ன குழந்தைன்னு கேட்குறான், 200 ரூபா கொடுன்னு. அதாவது நமக்கு என்ன குழந்தை பிறந்துக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம 200 ரூபா தரணும். ஸ்கூலு பாருங்க, சென்னையிலலாம் ஒரு தெருவில் 2 ஸ்கூல் இருக்குது, அவங்களுக்குள்ள காம்படிஷன். ஒரு ஸ்கூல் போர்டில் இங்கே ஆயா வசதி உண்டுன்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா நான் உங்கள் குழந்தைங்களை சேர்த்துட்டிங்கன்னா ஆயாவை வச்சு நாங்கள் பார்த்துப்போம், இங்கே ஆயா வசதி உண்டுன்னு. இன்னொரு ஸ்கூலில் என்ன பண்ணிட்டான், இதை பார்த்துட்டு இங்கே ஆயாவுக்கும் வசதி உண்டுன்னு போட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம், ஆயாக்களையே நாங்கள் நல்லா பார்த்துக்கிறோம், உங்கள் குழந்தைங்களை பார்த்துக்க மாட்டோமான்னு. பயங்கர காம்படிஷன். குழந்தைங்கள்ட்ட போய் சேர்க்கும் போது தான் தெரியுது. 75,000 ரூபாய் எல்லாம் முடிஞ்சு பணத்தை கட்டி எல்கேஜிக்கு கட்டி முடிச்ச உடனே சொல்கிறாங்க, யோகா எது 3 வயசு 2.5 வயசு குழந்தைக்கு யோகா, ஸ்விம்மிங், கராட்டே எல்லாம் நாங்கள் சொல்லி தருவோன்னு. நம்ம வயசு சும்மா இருக்காதுல்ல. அப்போ பாடம் அது நீ சொல்லிக் கொடு, அதுக்கு தான் நான் படித்த பெற்றோர்களாக நாங்கள் எடுக்கிறோம். பணம் தேவைங்க சார். அன்பு எதுன்னு தெரியறதுக்கே இப்போ பேசிக் பணம் ஆயிடுச்சுங்க. வீட்டில் ஒய்ஃபு திடீர்னு வந்து சொல்றா, வர வர முன்ன மாதிரி நீங்கள் அன்பாவே இல்லைன்றா. பயந்துட்டேன். சில வாட்டி கண்டுபிடிச்சிருவாங்க சார் மூஞ்சி பார்த்து. என்னம்மா இல்லை அந்த நெக்லஸ் எவ்வளோ நாள் கேட்டிருந்தேன்னா. அப்போ அன்புன்றது நெக்லஸ் ஆயிடுச்சு. அப்போ பணம் உண்மையா? உண்மை தேவை, கண்டிப்பாக தேவை, பணம் தேவை. பணம் இல்லாமல் ஒன்றும் பண்ணவே முடியாது, இதான் உண்மை சார். மாமனார் வீட்டுக்கு போகிறது இருந்தால் கூட பணம் ஒருத்தர் வசதியாக இருக்கணுங்க. எனக்கு சகல ஒரு ஆள் இருக்கு, என் ஒய்ஃபோட தம்பி, தங்கச்சி. எனக்கு அப்புறம் 3 வருஷம் கழிச்சு கல்யாணம் ஆச்சு. அதான் துபாயில் வேலை செய்கிறாரு என்ன கோ பிரதர் சகல. அவன் என்ன வேலை செய்கிறான்னு தெரியல, பில்டிங் கான்ட்ராக்டர்னு சொல்லியிருக்கான். நம்ம வடிவேல் கணக்காக தான் இருப்பான், பார்த்தா அப்படிதான் தெரியுது. எங்கள் மாமனாருக்கு ஆம்பளை வாரிசு கிடையாது, 2 பொண்ணு பண்ணுறதுதான். நான் உள்ளூரில் இருக்கிறதுனால வார வாரம் போய் ஸ்வீட்டு காரம் வாங்கி கொடுத்துட்டு பார்த்துட்டு வருவேன். உள்ளூரில் இருக்கிறதுனால மாமனார் மாமியார் வயசாகிடுச்சுன்னு நமக்கு வெறும் காபி கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. இவன் என்னைக்கோ வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருவான் சார். நான் மரியாதைன்றீங்க. அன்னைக்கு போகிறேன், அந்த சகலை வந்திருக்காரு. எங்கள் மாமியார் எங்கிட்ட வந்துங்க காசை கொடுத்து ஓடி போய் இட்லி மாவு பேக்கெட் வாங்கினா பாந்து. என் ஒய்ஃபை பார்த்தேன், என்ன நானும் மாப்பிள்ளை தானேன்னு. அதுக்கு எங்கள் மாமியார் சொல்கிறாரு, அவர் வராதவர் வந்திருக்காரு, இவர் வார வாரம் வர்றவர், என்ன இருந்தாலும் நமக்கு மரியாதை அவ்வளோதான். ஆக எல்லா இடத்துக்குமே பணம் வந்துடுச்சு சார். இன்னைக்கு மெட்ராஸ் ஒரு மாதிரி சிட்டி உள்ளெல்லாம் ரொம்ப கஷ்டமானது எது தெரியுமா? சர்வெண்ட்டு வர்றது.
சம்பளம் அவங்க தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் நடுவில் குறைஞ்சபட்சம் 9,000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லி விட்டாங்க போல இருக்கு. நம்ம படிக்கிறதுக்கு முன்னால் அவங்க படிச்சுட்டு வராங்க. 13 நாள் கண்டிப்பாக வேலை கொடுக்கணும், லீவு கொடுக்கணும். அன்றைக்கி எங்கள் வீட்டு சர்வன் சொல்லுது, சார் 13 நாள் லீவு கொடுக்கணும் மாமே, கவர்மெண்ட்டில் சொன்னாங்க, சொல்லலையே, சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க சார். அந்த 13 நாள் லீவில் புத்த பௌர்ணிமா வருமாந்து. எல்லாமே பணத்தினுடைய அடிப்படையாக வாழ்க்கையே பணம் ஆயிடுச்சு சார். ஒரு ஹோட்டலுக்கு போக முடியல, ஒரு மாலுக்கு போகணும், ஒரு சினிமாவுக்கு போகணும். தண்ணி நம்ம வந்து காசு கொடுத்து வாங்க ஆரம்பிச்சிட்டோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு காலத்தில் தெரியுமா, ஊருக்கு போறவங்களாம் கூஜா எடுத்து போவான் தெரியுமா தண்ணியே, அதுக்கு பேர ரயில் கூஜான்னு பேரு. எந்த ஸ்டேஷன்ல வந்தாலும் இறங்கி தண்ணி குடிச்சிக்கலாம். பணம் முக்கியம், எல்லாத்துக்குமே வாழ்க்கையில பணம் முக்கியம். ஒரு பண்டிகை கொண்டாடணுமா, இப்ப அது பணம் இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. ஒரு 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 கம்பெனியில வேலை செய்யறவனுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். துணி கடைக்காரன் ஒரு சின்ன பண்டிகை வந்தாலும் சரி, அது அது அந்த தள்ளுபடி இந்த தள்ளுபடி, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ எல்லாம். அன்னைக்கு ஸ்கூட்டரில் போயினே இருக்கேன், என் ஒய்ஃப் ஏதோ ஒரு இதை பார்த்துட்டு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, அங்கே அந்த கடைக்கு போகலான்னு நான் சொன்னேன். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு உங்கள் அப்பா சொன்னால் பரவாயில்ல, அண்ணாச்சி சொல்லி நான் என்ன பண்ணுறது, செலவு தான் விடு அப்படின்னு. எதுவாக இருந்தாலும் சரி பணம் முக்கியம் சார். பணம் இருந்து விட்டால் உங்கள் முகத்தை மாற்றிக்கொள்ளலாம், அப்படிதானே? பிளாஸ்டிக் சர்ஜரி வந்துடுச்சு. இன்னைக்கு சென்னையில் பாருங்க, தறி விழுந்தா பியூட்டி பார்லர், முகத்தை அழகுபடுத்திக்கிறாங்க பணம் கொடுத்து. அங்க போய் பாருங்க, வெளியே வர்றதுல யார் நம்ம ஒய்ஃப்னே தெரியல, எல்லாம் சிவப்பா வருது. அவங்களே அடையாளம் கண்டுபிடிச்சு வந்தாதான் உண்டு. ஆனா வந்துடுறாங்க, காசு நம்ம தானே தரோம், வந்துடுவாங்க. எல்லாமே பணம் ஆயிடுச்சு. வாழ்க்கையில பணம் இல்லாதவன் எந்த நிலையிலுமே முன்னேற முடியாது. அப்படிதான். அதாவது சர்ச்சில் பத்தி சொல்றவங்க சொல்லுவாங்க சார், சர்ச்சில் வந்து இரண்டாவது உலக போர்ல அவர் வந்து ஒரு கதாநாயகன், உலக கதாநாயகன், போரை முன்னெடுத்து நடத்தினவர். அவர் பேச்சுல அப்படி ஒரு வீரவசனம் இருக்கும் பேச்சுல. சர்ச்சில் போருக்கு அப்புறம் அவர் ரேடியோல பேசுறதுக்காக டாக்ஸில போயிருக்காரு. போகும்போது டாக்ஸி டிரைவர் கிட்ட சொல்லியிருக்காரு, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா நான் உள்ள போயிட்டு வந்துடுவேன், இதே வண்டியிலே என்னை இட்டு போய் விட்டுருங்கன்னு. டாக்ஸி டிரைவர் சொன்னாராம், அதெல்லாம் முடியாது சார், வெறும் டிராப்பிங் தான், எனக்கு வேற ஒரு முக்கியமான நிகழ்ச்சி இருக்கு. நான் என்ன நிகழ்ச்சி? நான் இன்னைக்கு ரேடியோல சர்ச்சில் பேசுறாரு, அதை நான் கண்டிப்பா கேட்கணும் அப்படின்னு. சர்ச்சிலுக்கு உள்ள ரொம்ப சந்தோஷம். அட என் பேச்சு கேட்கணுன்றதுக்காக இப்போ டாக்ஸிக்காரர் சொல்றான் வரமாட்டேன்றானேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு சொன்னாராம், இல்லப்பா எக்ஸ்ட்ராவா 20 பவுண்டு தரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணேன்னாராம். அவன் சொன்னானா, சரி சார் எவ்வளோ நேரம் வேணாலும் வெயிட் பண்றேன்னு. அப்போ சர்ச்சில் அவர் கிடக்குறார் சார், அவர் டெய்லி தான் பேசுறாரு, அப்புறம் கேட்டுக்கலாம்ட்டான். ஆக பணம் என்பது உண்மையிலேயே பணம் இருந்ததுன்னா தான் வாழ்க்கையில சுயமரியாதை கடைசி வரையும் இருக்கணும். நீங்கள் இறக்கும் வரை உங்களுக்கு மரியாதை தேவைப்படும் என்றால் தனம் அவசியம். ஒரு ஆளு 60 வயசு 65 வயசு ரிட்டையர் ஆகிட்டு வீட்டில் இருக்காருங்க. காலிங் பெல் அடிக்குது, திறக்கிறாரு, பையன் நிற்கிறான். ஒரு பையன், கேபிள் டிவி பையன். அவன் இவரை பார்த்து கேட்குறான், வீட்டில் யாரும் இல்லை அப்படின்றான். கதவு திறந்திருக்காரு இவர் தான், வீட்டில் யாரும் இல்லைன்னு. அவனுக்கு என்னன்னா, அவனுக்கு யாரு காசு கொடுக்குறாங்களோ அவங்க தான் மனுஷன், கதவு திறக்கிறவன் இல்லை. நம்ம பையன், என் பையனுங்க பிறந்த நாளுக்கு போய் தாத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டானா, போப்பா அவர் வெறும் விபூதி தான் வைப்பாருன்றான். ஆக பணம் இருந்ததுன்னா போதுங்க. நான் சொல்றேன், 50,000 ரூபாய் பென்ஷன் வாங்குற எந்த முதியவரும் முதியோர் இல்லத்தில் இருப்பதில்லை. ஆக பணம் தான் நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய பெரிய ஆதாரம். அதனால்தான் பணம் என்பது நமக்கு அவசியம். ஆனால் அது எப்பொழுது இன்பத்தை தருகிறது என்று சொன்னால், எப்பொழுது நீங்கள் அதனை அழகாக கட்டி காப்பாற்றுகிறீர்களோ, நிதி மேலாண்மை செய்கிறீர்களோ, அப்பொழுதுதான் பணம் உங்களுக்கு உதவி செய்யும். அதுவும் இல்லாம இன்பம் என்பது வெறும் பணத்தினால் இல்லை, பணத்தினாலும் வரும். சார், 5 குழந்தை 20 வருஷத்துக்கு முன்னால் ஒரு குடும்பத் தலைவன் 5 குழந்தைய வச்சுன்னு ஒரு சாதாரண வேலையிலிருந்து குடும்பத்தை ஆரோக்கியமாக நடத்தி குழந்தைங்களை படிக்க வச்சிருக்கு. ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் முடியவே முடியாதுன்ற நிலைமையில நம்ம வந்து நிற்கிறோம். தனம் வேண்டும், செல்வம் வேண்டும், ஆனால் இன்பம் வேண்டும் என்றால் அந்த தனத்தையும் செல்வத்தையும் எப்படி நாம் உபயோகப்படுத்துகிறோம் என்பதில் தான் நம்முடைய சாமர்த்தியம் இருக்கிறது. அதாவது இன்பம்ன்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று சார். மகிழ்ச்சி என்பது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. ஒரு 4 வயசு குழந்தைக்கு பலூன் மகிழ்ச்சி, ஒரு 15 வயசு பையனுக்கு படிப்புல வந்து ஃபர்ஸ்ட் வந்துட்டா மகிழ்ச்சி, ஒரு நல்ல பெண்ணுக்கு வந்து நல்ல கணவன் அடைஞ்ச மகிழ்ச்சி. ஆக மகிழ்ச்சி என்பது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும், ஒவ்வொரு பருவத்துக்கு மாறுபடும். ஆனால் செல்வம் என்பதுதான் எல்லோருக்கும் மாறுபடாத ஒரு இன்பத்தை தரும்.